வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பல வாரங்களாக வடக்கு காசாவில் பாதுகாப்பு சீர்குலைவு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நிலவுகின்றன. இந்த பகுதிக்கு தேவையான உதவிகள் சென்றடையாததால் பாலத்தீனர்கள் உணவு தேடி அலைந்து கொண்டிருக்கின்றனர். இந்தியாவை சார்ந்த சுற்றுலா பயணி தாய்லாந்தில் புலிகள் செல்ல பிராணிகளைப் போலவே நடத்தப்படும் இடங்களில் ஒன்றில் செல்ஃபி எடுக்க அனுமதிக்கப்பட்ட பூங்காவில் புலியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது புலி தாக்கியதால் அதிர்ச்சி. ராசிபுரம் திருச்செங்கோடு சாலையில் புதிதாக திறக்கப்பட்ட பாலம் தரமாக உள்ளது. பாலத்தின் தரம் குறித்து சில சமூக விரோதிகளால் தவறான செய்திகள் பரப்பப்படுகின்றன. ஒப்பந்ததாரரால் 7 ஆண்டுகளுக்கு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு விளக்கமளித்துள்ளது. சென்னை இல்லத்தில் வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் பி வில்சன், SR சிவலிங்கம், கவிஞர் சல்மா ஆகியோர் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் வீட்டின் ஜன்னல் வழியே கோடிக்கணக்கான பணத்தை வெளியே வீசி எறிந்த பொறியாளர் தனது வீட்டுக்கு ஊழல் தடுப்பு அதிகாரிகள் வருவதை அறிந்து கட்டுக்கட்டாக பணத்தை வீசி எறிந்ததாக தகவல். 2 லட்சம் ரூபாய்க்கு கீழ் அடமானம் வைப்பவர்களுக்கு RBIயின் புதிய விதிமுறையிலிருந்து விலக்கு. நகை அடமானத்திற்கான புதிய விதிமுறைகளை அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு அமல்படுத்த வேண்டும் என RBIக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பரிந்துரை. அமெரிக்க அரசின் வீண் செலவினங்களை குறைத்ததாக எலான் மஸ்குக்கு அதிபர் ட்ரம்ப் பாராட்டு. மஸ்க் அருமையானவர் என்றும் அரசு பணிகளிலிருந்து விலகினாலும் தங்களுடன் எப்போதும் இருப்பார் என்றும் பதிவு. அமர்நாத் யாத்திரைக்கு 581 கம்பெனி மத்திய படையை நியமிக்க உள்துறை அமைச்சகம் முடிவு. பாதுகாப்பு பணிக்கு 58,000 மத்திய படை வீரர்களை நியமிக்கவும் திட்டம். மே 10ஆம் தேதி எதிர்த்தாக்குதல் நடத்த தாங்கள் தயாராவதற்கு முன்பே இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பாகிஸ்தானை தாக்கின. ராவல்பிண்டி விமானப்படை தளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் தாக்கியதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஒப்புதல். IPL தொடரில் 18 ஆண்டுகளாக விளையாடும் பெங்களூரு அணி இதுவரை கோப்பையை வெல்லவில்லை. 9 ஆண்டுகளுக்கு பின் 4வது முறையாக IPL இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. இதற்கு முன்னர் 2009, 2011 மற்றும் 2016 என 3 முறை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருந்தது. ஒப்பந்தம் செய்தபடி குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆயுதங்கள் தங்களிடம் வழங்கப்படவில்லை என்று இந்திய விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் அதிருப்தி. HAL நிறுவனத்துடன் 3 ஆண்டுகளுக்கு முன் ஒப்பந்தம் செய்த போதும் ஒரு தேஜாஸ் போர் விமானமும் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் ஆதங்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.